Jai Sairam, welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் பிரபஞ்சத்தோட எப்படி நாம் கனெக்ட் ஆகுறது, ஒரு நட்புறவு வச்சுக்கிறது அப்படின்றத பற்றி இந்த பதிவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதாவது பார்த்தீங்கன்னா, பிரபஞ்சம் என்றைக்குமே உங்களுக்கு ஒரு துரோகத்தை செய்யவே செய்யாது, கெடுதலையும் செய்யாது. அந்த வகையில் நீங்கள் இந்த பிரபஞ்சத்திடம் நெருங்கி செல்வதற்கு, பிரபஞ்சத்திடம் நெருக்கமான நட்பு வச்சுக்கிறதுக்கு ஒரு அதிசக்தி வாய்ந்த பத்து நிமிடத்தை பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இது வந்து ரொம்ப முக்கியமான பதிவு, ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். இந்த பதிவை கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள பதிவாக இருக்கும். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாழ்க்கையில் யாரிடமாவது நாம் உண்மையாக நட்பு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த நட்பு நமக்கு நிச்சயம் நல்லதை மட்டும்தான் செய்யும். அறியாமல் கூட உண் உண்மைக்கு நட் உண்மையான ஒரு நட்புக்கு நம்மனால துரோகம் செய்ய முடியாது, நண்பர்களை ஏமாற்ற முடியாது. அது போல தாங்க இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்க நட்புறவோடு நெருங்கினீங்க அப்படின்னா, நீங்க நட்புறவோடு நெருங்குனா இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நல்லதை மட்டுமே செய்யும், கேட்கறத மட்டுமே கொடுக்கும். இந்த பத்து நிமிடத்துல பிரபஞ்சம் என்ன கேட்டாலும் நமக்கு கொடுக்கும். அதே போல உங்களுக்கு எது வேண்டாம் அப்படின்னு சொல்றீங்களோ அதை இந்த பிரபஞ்சம் உங்ககிட்ட இருந்து விலக்கி விலகியும் வச்சிரும். அடடா, எவ்வளவு அழகான விஷயம் இல்லையா? இந்த பத்து நிமிடத்துல எப்போது வரும் அந்த பத்து நிமிடம், அதை பத்தி நாம இந்த பதிவுல பார்க்கலாம். ஒவ்வொரு ஊருக்கு ஏற்றவாறு சூரியன் உதயமானது கொஞ்சம் வித்தியாசப்படும். சரியாக ஆறு மணிக்கு தான் சூரியன் உதயமாகும் அப் அப்படின்னு நம்ம அந்த நேரத்தை மட்டுமே எடுத்துக்கவும் முடியாது. சில ஊர்களில் காலையில ஐந்து ஐம்பது மணிக்கு சூரியன் உதயமாயிரும். சில ஊர்களில் ஐந்து நாற்பத்தி ஐந்துக்கு கூட சூரியன் உதயமாகும். ஒவ்வொரு ஊருக்கும் ஐந்து நிமிடம் ஏழு நிமிடங்கள் அப்படின்னு கண்டிப்பா வித்தியாசம் வரும். உங்க ஊர்ல சூரிய உதயம் நேரம் என்ன அப்படின்றத நீங்க கரெக்டா கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்து கூட தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சூரிய உதயத்துக்கு முன்னாடி ஐந்து நிமிடம், சூரியன் உதயிக்கும் நேரத்திற்கு பின்பு ஐந்து நிமிடம், மொத்தமாக பத்து நிமிடங்கள் நீங்க பிரபஞ்சத்திடம் உங்களுக்கு வேண்டிய வரங்களை கேட்கணும். இந்த பத்து நிமிடம் ஒரு செகண்ட் கூட உங்களுடைய மனது வந்து அலைப்பாயவே கூடாது. பிரபஞ்சத்தோடு நீங்க நெருங்கணும். அதாவது உங்களுடைய வாழ்க்கையின் குறிக்கோள் என்ன, நீங்கள் எந்த விஷயத்தில் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, உங்களுடைய கனவு என்ன, அதை வந்து காலை சூரிய உதய நேரத்தில் நம்ம சொன்ன இந்த பத்து நிமிடத்தில் நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டீங்க அப்படின்னா நீங்கள் கேட்ட விஷயம் கூடிய விரைவில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வீடு, நகை, பணம், நல்ல கணவன், நல்ல மனைவி, இப்படி எது கேட்டாலும் நிச்சயமாக உங்களுக்கு பிரபஞ்சம் செய்து கொடுக்கும். உங்களுக்கு வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் வேண்டாம், இந்த எதிரி என் வாழ்க்கையில் இருந்து விலகணும், இந்த கடன் என்னை விட்டு தூர போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? சூரிய அஸ்தமனான அந்த நேரத்துக்கு ஐந்து நிமிடத்திற்கு முன்னாடி, அஸ்தமனத்துக்கு ஐந்து நிமிடம் பின்பு இருக்கக்கூடிய இந்த பத்து நிமிடத்துல இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்க வேண்டுதல் வச்சிங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டாத விஷயங்கள் உங்களை விட்டு விலகும் அப்படின்றது ஒரு பெரிய நம்பிக்கை. இது ரொம்ப ரொம்ப சுலபமான பரிகாரம். இதுக்கு பூஜை, உனக்கு கரங்கள் என்ன செய்யணும், சுத்தபத்தமாக இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. ஆண்களும் சரி பெண்களும் சரி, இது இந்த பத்து நிமிடத்தை தினமும் பயன்படுத்திக்கோங்க. வாழ்க்கையில நீங்க வீழ்ச்சி அடையவே மாட்டீங்க. உங்க குறிக்கோள், நீங்க வைச்ச குறி என்றுமே வந்து த தவறாது. அதனால இதை வந்து நம்பிக்கையா நீங்க செய்யற பட்சத்துல உங்களுக்கு நிச்சயமா அந்த காரியங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து சேரும், வெற்றி அடையும். எப்பயுமே ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, நாம் ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் நமக்கு இது நடந்துருச்சு, இது நமக்கு நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு எப்போவுமே நம்ம பாசிட்டிவாக மட்டுமே தாங்க நினைக்கணும். எதுலேயுமே நாம் எதிர்மறையாக நெகட்டிவாக நாம் நினைக்கவே கூடாது. அதனால நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட நம்பிக்கையோடையும் பாசிட்டிவாகவும் அந்த பத்து நிமிடத்தை பயன்படுத்தி நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ, உங்களுக்கு என்ன விஷயங்கள் நடக்கணுமோ, நீங்கள் எடுக்கிற முயற்சி எதுலெல்லாம் வெற்றி ஆகணுமோ அதை எல்லாத்தையும் நினச்சி கேளுங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.